வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஒரு 18 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு 4 கிரக சேர்க்கை அற்புதமான மாற்றத்தையும் நம்மளோட வாழ்க்கையில தீராத சிக்கல்னு நினைச்ச ஒரு 3 விதமான சிக்கல்கள், அதுதான் இன்னைக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய சிக்கல். அந்த 3 சிக்கலையும் தீர்ப்பதற்கு இந்த 4 கிரக சேர்க்கை என்னைக்கு நடக்குது, அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு சரியாகும், இவ்வளவு நாள் நம்ம தத்தளித்து கொண்டிருந்தோம் வாழ்க்கையில, தவித்து கொண்டிருந்தோம் நம்ம வாழ்க்கையில அப்படின்னா, கடவுள் எப்பவுமே எல்லாரோட சிக்கலையும் தீர்ப்பதற்கு ஒரு அருமையான வாய்ப்புகளை எப்பவுமே வழங்கக்கூடியவர். அப்படிப்பட்ட கடவுள் உங்களுக்கு கொடுத்த அந்த அற்புதமான நாளை பற்றியும், அந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, விஷயங்களுக்காக நம்ம என்ன தீர்வை நம்ம சொல்ல போறோம் அப்படிங்கறதான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது எந்த ராசி அப்படின்னும் இந்த வீடியோல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படிங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்க அந்த வீடியோ வந்த உடனே பார்க்கலினாலும் எப்ப நம்ம ஃப்ரீயா இருக்குமோ அப்ப அதுல இருக்கக்கூடிய டைட்டில்ல எந்த டைட்டில் நமக்கு உடனே பார்க்கணும் அல்லது அப்புறமா பார்க்கணுங்கிறத எல்லாத்தையுமே நீங்க செலக்ட் பண்ணி பார்க்கறதுக்கு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிறது ரொம்ப அவசியம். இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது உங்களை போல இருக்க பல நபர்களுக்கு யூடியூப் தன்னுடைய ஃபார்முலா படி போய் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்றதுக்கு உங்களை மாதிரி நபர்கள் லைக் பண்ணி இருக்கணும். அதே போல இந்த வீடியோவை நேரடியா நீங்களே யாருக்காவது ட்விட்டர் வழியா, இன்ஸ்டாகிராம் வழியா, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் இருக்கிற குரூப்லேயோ வாட்ஸ்அப் குரூப்லேயோ அல்லது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயோ நீங்க வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க எல்லா ஆப்ஷனையும் பயன்படுத்தி சோசியல் மீடியாவில் எல்லா அக்கௌண்ட்லையுமே நீங்க ஷேர் பண்ணவும் முடியும். kanni ராசிக்கு தான் இந்த அற்புதமான 4 கிரக சேர்க்கை 18 வருடத்திற்கு பிறகு இறைவன் நமக்காக கொடுத்த அந்த கிரக சேர்க்கையை பத்தி பார்க்க போறோம். நீங்க kanni ராசியில உத்திர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் எதுல பிறந்திருந்தாலும் இந்த யோகங்கள் உங்களுக்கு அப்படியே வேலை செய்யும். இந்த அற்புதமான யோகம் நடைபெறும் நாள் என்னைக்கு அப்படின்னா செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையான விடுமுறை நாள்ல பௌர்ணமி தினத்துலதான் இந்த 4 கிரக சேர்க்கை உள்ள யோக நாள், அதிர்ஷ்ட நாள் வருது. இந்த அதிர்ஷ்ட நாள்ல என்ன விஷயங்கள், என்ன சிக்கல்கள் சரியாகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி எப்பவுமே நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடமான துலாம் ராசியின் அதிபதியான மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்க. kanni ராசி அல்லது kanni லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய எல்லா விதமான தடைகள், சிக்கல்கள், பிரச்சனைகள், உங்களுடைய வேதனைகள் எல்லாவற்றையும் கடவுளிடம் நீங்க கொண்டுட்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். அதே போல நீங்களும் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிங்க. kanni ராசி அல்லது kanni லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 4 கிரக சேர்க்கையில என்ன விஷயங்கள் சரியாகும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். திருமண தடை நீங்கும். ரெண்டாவது, தீராத கடன், வளராத தொழில், வியாபாரத்தில் மந்தம், இது சரியாகும். உங்களுக்கான நீங்க ஏமாற்றப்பட்டீர்கள் அல்லது வஞ்சிக்கப்பட்டீர்கள், நியாயமாக கிடைக்க வேண்டிய சொத்து, அசையும் சொத்து, அசையா சொத்து, அல்லது நீங்க யாருக்காவது ஜாமீன் கேரண்டி போட்டு இப்ப அந்த சிக்கலை நீங்க சந்திச்சிட்டு இருக்கீங்க, அல்லது அந்த கடனையும் நீங்க கட்டிட்டு இருக்கீங்க, அல்லது நீங்க உதவியா யாருக்காவது காசு கொடுத்தீங்க அல்லது உதவி செஞ்சீங்க, ஆனா அந்த உதவி இன்னைக்கு உபத்திரத்துல போய் முடிஞ்சிருச்சுன்னா இந்த மூன்று விஷயங்களும் சரியாகும் ஒரு அற்புதமான ஒரே நாள் அதுதான் இந்த செப்டம்பர் 7ஆம் தேதி 4 கிரக சேர்க்கை. சரி, 4 கிரகம் 4 கிரகம்னு சொல்றோமே, என்னென்ன கிரகங்கள் இதுல இணைவு பெறுதுன்னா, உங்களோட ராசிக்கு 6ஆம் இடமான கும்ப ராசியில் ஏற்கனவே ராகு பகவான் இருக்கிறார். இந்த ராகு பகவானோடு செப்டம்பர் 7ஆம் தேதி சந்திரன் போய் இணைவு பெறுகிறார். இந்த கும்ப ராசியோட அதிபதி சனியின் வீடு. இந்த கும்ப ராசியை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலிருந்து குரு பகவான் பார்க்கிறார். அப்ப கட்டாயமாக இந்த குரு பகவானின் பார்வையும் சனியின் வீட்டில் ராகுவும் சந்திரனும் இருக்கும் இந்த 4 கிரக தொடர்பு என்பது கட்டாயம் kanni rasi kanni லக்னத்தில் பிறந்தவர்களின் கடனை நீக்கும். ஏன்னா 6ஆம் இடம் என்பது உங்களுக்கு கடனை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை குரு பார்க்கிறார். ராகு சந்திரன் சேர்க்கை ஏற்படுது சனியின் வீட்டில். அப்ப இந்த 4 கிரகங்கள் தொடர்பு பெறுவது kanni rasi kanni லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோகாதி யோகம் உள்ள நாள்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாள் தான் உங்களோட கடனை தீர்க்கும், உங்களோட கவலையை குறைக்கும். அப்ப கடன் தீரணும்னா தொழில் வியாபாரத்துல வேலையில முன்னேற்றம் கிடைக்கும், சம்பள உயர்வு, வரா கடன் வரும், உங்க தொழில் வியாபாரம் அபரிமிதமாக வளரும், லாபம் அதிக அளவில் வரும். அப்ப கண்டிப்பாக கடன் தீரும். அடுத்தது, உங்களுக்கு நீங்க கொடுத்த பணம் வரணும், நீங்க யாருக்காவது உதவி செஞ்ச சிக்கல்கள் போன்றவை தீரணும் அப்படின்னா அதுவும் கட்டாயமாக தீரும். ஏன்னா குரு ராகுவை பார்க்கிறார். அப்ப குரு ராகுவை பார்க்கும் பொழுது சிக்கல்கள் நீங்க ஏமாந்த எதுவா இருந்தாலும் கிடைக்கும். அது உங்களுக்கு பரம்பரை சொத்தா இருக்கலாம், உடன் பிறந்தவர்களோடு பாக பிரிவினை பண்றதுல ஏதாவது உங்களுக்கு நியாயமா கிடைக்கலினாலும் சரி, அதே போல பிரிந்த தம்பதியர் ஒன்று சேருவதற்கும் இந்த நாள் பெரிய அளவில் உங்களுக்கு பயனை தரும். இந்த நாள்ல திருமண தடைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, திருமண தடை அல்லது திருமண வாழ்க்கையில் சிக்கல், கணவன் மனைவியிடையே எப்பவுமே ஏதோ ஒரு சண்டை சச்சரவு, நிம்மதியா ஒரு மணி நேரம் கூட வீட்டுல இருக்க முடியல, அல்லது உங்களுக்கு ஏற்கனவே விவாகரத்து ஆயிடுச்சு, இரண்டாவது திருமணத்துக்கு நீங்க வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அல்லது உங்களோட வழக்கு விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்துல நடக்குது, உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரணும். இந்த சிக்கல்கள் எல்லாவற்றிற்குமே நமக்கு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கடைசி பரிகாரம் அப்படின்னா அதுக்கு பெயர் தான் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமத்தை முதன் முதல்ல செஞ்சது யாரு அப்படின்னா கடவுளில் தாய் பார்வதி தேவி தான். பரமேஸ்வரனான சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக இந்த ஹோமத்தை முதன் முதலில் செய்தவர். அதனாலதான் இந்த ஹோமத்துக்கு பெயர் சுயம்வர கலா பார்வதி ஹோமம்னு வச்சிருக்காங்க. இந்த ஹோமத்துல செய்யக்கூடிய மந்திரங்கள்ல மூல மந்திரம் முதன் முதலில் உச்சரித்தவர், அதை பிரயோகப்படுத்தியவர் கடவுளில் தாய் பார்வதி தேவி. அப்படிப்பட்ட லட்சோபம் லட்சம் பேருடைய திருமண தடையை நீக்கிய உலக பிரசித்தி பெற்ற இந்த ஹோமம் இந்த செப்டம்பர் 7ஆம் தேதி செய்யும் பொழுது ராகு கேது தோஷமும் நீங்கும். செவ்வாய் தோஷம், தார தோஷம், கலத்திர தோஷம், சர்ப்ப தோஷம், புணர்ப்பு தோஷம் போன்ற ஜாதக தோஷங்கள் எது திருமண தடைக்கு காரணமாக இருந்தாலும் அது நீங்கும். ஏற்கனவே நான் திருப்பாம்புரம், திருப்பைஞ்சிலி, காளஹஸ்தி, கொடுமுடி, பவானி இங்கெல்லாம் போய் ஆலமரத்துக்கு, அரச மரத்துக்கு, வாழை மரத்துக்கு தாலி கட்டணும், வெட்டணும், அல்லது நான் பரிகாரம் செஞ்சேன், ராமேஸ்வரம் போய் நான் பரிகாரம் செஞ்சேன், திருக்கடையூர் போய் பண்ணோம், திருமணஞ்சேரி போய் பண்ணோம் போன்ற எந்த ஆலயங்களில் நீங்கள் பரிகாரம் செய்து அந்த பொது பரிகாரங்களினால் உங்களுக்கு பலன் கிடைக்கலினாலும் இதுதான் திருமண தடைக்கான கடைசி பரிகாரமாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் kanni rasi அல்லது kanni lagnam பிறந்தவர்களுக்கும் சரி, 12 ராசியில் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு கலத்திரக்காரகன் அப்படின்னாலே அது கிரகங்களில் சுக்கிரன். சுக்கிரனோட அதிபதி தான் கடவுளில் தாய் மகாலட்சுமி. அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் 16 செல்வங்களையும் தன்னுள் வைத்து ஒவ்வொருவருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாயகியான மகாலட்சுமி தான் உங்களுக்கான திருமண தடையை நீக்கக்கூடியவர். அப்ப மகாலட்சுமியின் ஆலயத்தில் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் எப்ப கலந்துகிட்டாலும் வெற்றி அடையலாம். அதிலும் இந்த அற்புதமான 4 கிரக சேர்க்கை 18 ஆண்டுக்கு பிறகு வரக்கூடிய நாளில் நடைபெறும் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வது பெரிய அளவிலான தடையை, திருமணம் சார்ந்த எல்லா விதமான பிரச்சனையையும் எல்லா விதமான உங்களோட ஆசையையும் நிறைவேற்றி வைக்கும். இந்த நாள் பௌர்ணமியும் வருது. அன்னைக்கு இரவு சந்திர கிரகணமும் நிகழுது. இந்த சந்திர கிரகணம் அல்லது சூரிய கிரகணம்னாலே அப்பொழுது கண்டிப்பாக ராகுவோடு சந்திரனோ சூரியனோ இணைவு பெறுவதுதான் இந்த கிரகண நாள். பொதுவா நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருப்போம், சூரிய கிரகணமா அது கெட்ட நாள், சந்திர கிரகணமா அப்படின்னா கெட்ட நாள். ஒண்ணுமே இல்லை. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது பொதுவாக நீங்க உணவு அருந்துறீங்க, நீங்க ஏதாவது சாப்பிடுறீங்கன்னா அதோட ஜீரணம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் தொந்தரவை தரும். மற்றபடி சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மத குருமார்கள், ஆன்மீக பெரியவர்கள், பல சான்றோர்கள் எல்லாருமே அந்த நாளை மிக மிக சிறப்பா பயன்படுத்துவாங்க. இந்த கிரகண நாள்ல ஒரு முழங்கால் அளவு தண்ணியிலிருந்து கழுத்து வரை இருக்கக்கூடிய தண்ணியில ஒரு குளத்திலேயோ அல்லது ஏரியிலேயோ ஆற்றிலேயோ அங்க நின்று அவர்கள் சில மந்திரங்களை பிரயோகிப்பார்கள். அந்த மந்திரம் அவர்களுக்கு வசமாவதற்கும் அந்த மந்திரம் பலிதமாவதற்கும் இந்த கிரகண நாள் பெரிய அளவில் வெற்றியடையும். சித்தர்கள், யோகிகள் எல்லோருமே பல ரகசியமான வழிபாடுகளை, பல பரிகாரங்களை செய்து பல சித்து வேலைகளை செய்வதற்கான ஆசையை இறைவனிடம் பெற்றது இந்த சந்திர கிரகண நாளில். முருகனின் நவபாஷண சிலையை போகர் செய்ததும் இந்த சந்திர கிரகண நாளிலேயே. அப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த இந்த நாளில் நாம் செய்யும் பரிகாரங்கள் வெற்றியடையும். ஏன்னா சந்திர கிரகணம் என்பது இரவு 8:30க்கு தான் தொடங்குது. அப்ப நிச்சயமாக பகல் பொழுதில் செய்யும் இந்த வழிபாடு ராகு கேதுவினால் உங்களுக்கு ஜாதகத்தில் ஏற்படும் எல்லா விதமான தோஷமும் நீக்கும். பொதுவா ராகு கேது ஜாதகத்தில் என்ன விதமான தோஷங்களை தரும் அப்படின்னா பித்ரு தோஷத்தையும் பித்ரு சாபத்தையும் மாத்ரு தோஷம் மாத்ரு சாபத்தை நமக்கு பெரிய அளவில் தரும். ஒருத்தர் ரொம்ப கடுமையாக வேலை செய்வார், நேர்மையாக இருப்பார், எல்லா விதத்திலும் திறமசாலியா இருப்பார். ஆனா அவருக்கு பெரிய அளவிலான வெற்றி கிடைக்காது. அதுக்கு காரணம் அவருக்கு 11ஆம் இடத்தில் ராகு இருக்கலாம் அல்லது 10இல் இருக்கலாம். அப்ப ராகு கேதுவிற்காக செய்யும் எந்த பரிகாரமும் சூரிய கிரகணம் அல்லது சந்திர கிரகண நாளில் செய்யும் பொழுது உங்களுக்கான முழுமையான வெற்றியை தரும். அந்த தோஷம் பரிபூரணமாக நீக்கப்படும். அப்ப இந்த சந்திர கிரகண நாளை மிக மிக சிறப்பாக பயன்படுத்தி நாமும் சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் போன்ற பல்வேறு யோகங்களை நாமும் பெறலாம். நம்ம வாழ்க்கையிலும் பல அதிர்ஷ்டங்கள், அற்புதங்கள், வியக்க வைக்கும் மாற்றங்கள் எல்லாமே நமக்கும் கிடைக்கும். அப்ப இந்த பரிகார ஹோமத்தில் கலந்து கொள்ளும் பொழுது திருமண தடை நீக்கப்படும். உங்க ஜாதகத்துல ராசி அல்லது லக்னத்துல ராகுவோ கேதுவோ இருக்கு, 7ஆம் இடம் அல்லது 8ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தாலும் இந்த பரிகாரம் நீங்க அவசியம் செய்யணும். குருவோடு ராகு அல்லது கேது சேர்ந்திருப்பது, சுக்கிரனோடு ராகு அல்லது கேது சேர்ந்திருப்பது, சனியோடு ராகு அல்லது கேது சேர்ந்திருப்பது, ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் ஒரே கட்டத்தில் இருப்பது அல்லது சூரியனும் சுக்கிரனும் ஒரே கட்டத்தில் இருப்பது, இது எல்லாமே இந்த பரிகாரம் செய்வதற்கு உகந்த கிரக அமைப்பு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதக நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த பரிகாரம் தான் உங்களோட வெற்றிக்கான பரிகாரம், உங்கள் திருமண தடைக்கான பரிகாரம், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வதற்கான பரிகாரம், உங்களுக்கான இரண்டாவது திருமணத்திற்கு நல்ல ஒரு வரன் வருவதற்கான பரிகாரம், தொழிலில் வியாபாரத்தில் வளர்ச்சி பெறுவதற்கான பரிகாரம். நீங்கள் எதை இழந்திருந்தாலும் சரி, பெயரா இருக்கலாம், புகழா இருக்கலாம், சொத்தா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், நீங்கள் எதை இழந்தாலும் அதை மீட்டெடுப்பதற்கும் இந்த பரிகாரம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி இல்லாதவர்கள் இந்த செப்டம்பர் 7ஆம் தேதி மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் மகாலட்சுமி ஆலயத்தில் தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யும் பொழுது பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். உடனடியான மாற்றத்தை நீங்கள் உறுதியாக பார்ப்பீர்கள். பல ஆயிரம் நபர்கள் இதுவரை இது போல சிறந்த நாளில் செய்து பெரிய அளவிலான வெற்றி அடைந்திருக்கிறார்கள். கலைத்துறையிலும் அரசியல்வாதிகளும் இழந்த எதை பெற வேண்டும் என்றாலும் இந்த நாளில் மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள மகாலட்சுமி ஆலயத்தில் தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்யும் பொழுது அவர்கள் இழந்த எல்லாவற்றையும் மீட்டெடுக்கலாம். உங்கள் உரிமைகளை நீங்கள் மீட்கலாம். உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியதை நீங்கள் மீட்கலாம். திருமண தடைக்கு செய்யக்கூடிய இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் இந்த செப்டம்பர் 7ஆம் தேதி எங்க நடக்குதுன்னா மகாலட்சுமி ஆலயத்துல, அதாவது உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல நடக்குது. இது சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இந்த ஆலயம் அமைந்திருக்கு. அங்கதான் இந்த 7ஆம் தேதி இந்த ஹோமம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. பக்தர்களால் 52வது சக்தி பீடமாக போற்றப்படக்கூடிய இந்த அற்புதமான ஆலயத்தில் கருவறையில் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உன்னதமான ஆலயம். இந்த கோவில்ல ஒரு பெரிய அளவிலான விசேஷம் என்னன்னா, இந்த பரிகார ஹோமம் கருவறைக்கு முன்னாடி அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் பார்க்கும்படிதான் ஹோம குண்டம் அமைத்து இந்த ஹோமம் செய்யப்பட இருக்கிறது. அப்ப இந்த ஹோம குண்டத்தை சுற்றி அமரும் திருமண தடை, திருமண வாழ்க்கையில் சிக்கலால் பாதிக்கப்பட்டவர்களையும் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் பார்ப்பார்கள். ஹோம குண்டத்தையும் பார்க்கும் பொழுது கிரக தோஷங்கள் நீங்கும். உங்களுக்கான தார தோஷம், கலத்திர தோஷம், சர்ப்ப தோஷம், நாகதோஷம், செவ்வாய் தோஷம், புணர்ப்பு தோஷம் போன்ற தோஷங்கள் நீங்கி உங்களுக்கு அருமையான வரன், அருமையான வாழ்க்கை அமையும். இந்த ஆலயத்துல கலந்து கொள்ளும் நபர்களுக்கு மகாலட்சுமி சூடிய மாலைன்னு சொல்லக்கூடிய கலத்திரக்காரகனான சுக்கிரனின் அதிபதியான தாய் மகாலட்சுமியின் மாலை உங்க கழுத்தில் அணிவிக்கப்பட்டு இந்த ஹோம குண்டத்துக்கிட்ட அமர வைக்கப்படுவீர்கள். அப்ப லக்ஷ்மியின் மாலை கிடைக்கும் இந்த வேளை நமக்கு அருமையான கல்யாண மாலை, மணமாலை, திருமண மாலை விரைவாக வரும் என்பது இந்த ஆலயத்தில் கடைபிடிக்கப்படும் ஒரு அருமையான மரபு. அடுத்தது மங்கள அச்சதின்னு சொல்லக்கூடிய இந்த அச்சதை உங்களுக்கு கையில் கொடுத்து அனுப்பி வைப்பார்கள். அப்ப என்னன்னா, நமக்கு அச்சதை கிடைச்சாலே Laxmi நமக்கு திருமணத்திற்கான ஆசையை, திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கலை நீக்கி நல்ல வாழ்க்கையை அமைப்பதற்கு ஆசீர்வாதம் செஞ்சுட்டாங்கன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட வாய்ப்பும் அப்படிப்பட்ட ஒரு மரபும் இந்த ஆலயத்தில் பின்பற்றப்படுகிறது. குறிப்பிட்ட அளவுக்கு மேல இங்கே யார் வந்தாலும் கலந்துக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அப்ப ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு இப்பவே பதிவு பண்ணிடுங்க. ஏன்னா இந்த அற்புத நாள்ல நம்ம கடைசி நேரத்துல பதிவு பண்ணலாம்னு நினைச்சோம்னா அப்ப முன்பதிவு முடிஞ்சிடுச்சுன்னா சிரமம் ஆயிடும். அதே போல இது விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறதுனால உங்களுக்கு வேலைக்கு போறவங்க, தொழில் செய்றவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமத்தை நடத்தி வைப்பதற்காகவும் இந்த தேங்காய் தீப வழிபாட்டில் கலந்து கொள்வதற்காகவும் அன்னைக்கு நானும் அந்த ஆலயத்துக்கு நேரில் வரேன். உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக, ஜாதக ரீதியாக அல்லது பொதுவான ஆன்மீக கேள்வி பதில்கள், சந்தேகங்கள் இருந்தா அன்னைக்கு நீங்க எங்கிட்ட கேட்டு தெளிவும் பெறலாம். 100% வெற்றியை தரக்கூடிய கடைசி பரிகாரமாகவும் லட்சம் பேர் பலன் பெற்ற பரிகாரமாகவும் இது இருப்பதால் இதை தவற விடாமல் நீங்கள் சரியாக பயன்படுத்திங்க. இந்த வீடியோ நமக்கு பார்வையில கடவுள் ஏன் காமிக்கிறார், ஏன் லட்சக்கணக்கான வீடியோக்கள் வந்தாலும் நமக்கு இந்த வீடியோ ஏன் தெரிய வருது அப்படின்னா, கடவுள் உங்களோட பிரச்சனையையும் உங்களோட சிக்கலையும் சரி செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டார். ஏன்னா காரண காரியம் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் எதையுமே கடவுள் நிகழ்த்துவதில்லை. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்தி திருமண தடை, திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல், தீராத கடன், வளர்ச்சி இல்லாத தொழில் வியாபாரம், ஒரு வேலையில நிரந்தரம் இல்லை அல்லது வேலை இல்லை, அல்லது நமக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பொருட்கள் கிடைக்கல, அல்லது ஏதாவது ஒண்ணு தொலைஞ்சு போச்சு, உங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டது, இதையெல்லாம் ஒன்று சேர்த்துவதற்கு ஒண்ணு இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளலாம், அல்லது மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள தேங்காய் தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம்.
அப்படிப்பட்ட இந்த உன்னதமான நாளை உறுதியாக பயன்படுத்தி கொண்டு பெரிய அளவில் சித்தர்கள், யோகிகள் எப்படி சூட்சம வழிபாட்டின் வழியாக பெரிய அளவிலான வெற்றியையும் சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்றார்களோ அதுபோல ஒரு வாய்ப்பை நாமும் பெறலாம் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது நிறைய நபர்களுக்கு யூடியூப் போய் காமிக்கும், நிறைய பேர் பார்த்து பயன்பெறவும் முடியும். நீங்க நேரடியாக உங்களோட நண்பர்கள், உறவுக்காரர்கள், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணணும்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.